பெரும்பிடுகு பேரரசர் ஐயா முத்தரையர் அவர்களுடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழாவில் திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் முறையில் இன்றைக்கு கழகத் தலைவருடைய வழிகாட்டுதலின்படி பேரரசருடைய சிலைக்கு இன்றைக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்றோம். இது ஒரு சமுதாயத்திற்கான அரசர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான ஒரு அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம்.
டிராபிக் போலீஸ் முன்னாடி போப்பா, டிராபிக் முன்னாடி போங்க, டிராபிக் பாடி முன்னாடி போங்க கொஞ்சம். வெளியே வெளியே முன்னாடி
தமிழ் வளர்த்த அரசராக அவரை நாங்கள் பார்க்கின்றோம்.
மணி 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 ஸ்ட்ரைட்டா எம்எஸ்எம் போயிட்டு போங்க.
ஆக அந்த விதத்தில் ஒரு தமிழனாக அவருக்கான அந்த மரியாதை செலுத்துகின்ற பணியில் இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அதே வேளையில் அவருடைய வழியில் தமிழையும் தமிழினத்தையும் காக்கக்கூடிய பணியில் தொடர்ந்து தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கின்ற உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளை நாங்கள் பார்க்கின்றோம்.
எப்ப எப்ப சொல்ற எப்ப சொல்ற ஸ்ட்ரைட்டா எப்ப வெளியே.